இந்த சாயப்பா உனக்கு தரும் அதிர்ஷ்டத்தை எக்காரணம் கொண்டும் நீ உதறி தள்ளிவிடாதே. என் பிள்ளையே, என் பெயர் கொண்ட ஒருவரும் இந்த பெண்ணின் உதவியும் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகிறது. அது யாரென்று தெரியாமல் தானே நீ தினமும் கண் விழித்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அனுதினமும் இந்த சாய் தேவனை மட்டும்தானே நான் வணங்கிக் கொண்டு இருக்கின்றேன். அதற்கு பலனேதும் அனுபவிக்காமல் இப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று உன் மனதிற்குள் நீ கவலையை வளர்த்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, வருவது உதவி என்று சொல்லிவிட்டேன். இனியும் ஏன் உன் மனம் எங்கு கலக்கமடைகிறது? என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் எக்காரணத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காதே. முன்னெடுத்து கொள்கின்ற பாதையை பின்னோக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் யாரும் இல்லை என்று தானே நீ நினைத்தாய். அதனால தான் இந்த சாயின் பெயர் கொண்ட ஒருவன், இந்த சாயின் பெயர் கொண்ட உனக்கான ஒருவர் நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேருவதே இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ தேவைப்படும் தருணத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தாய். ஆனால் உனக்கென்று ஒரு உதவி என்றவுடன் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ யாரென்றே தெரியவில்லை என்றுதான் உன்னை பரிதவிக்க விட்டுவிட்டும் உன்னை கண்ணீர் வடிக்க விட்டுவிட்டும் சென்று விட்டார்களே என்று உன் மனதிற்குள் கவலையை வளர்த்து கொண்டு இருந்தாய். அந்த கவலைகளையெல்லாம் இப்பொழுது நான் முறியடித்து விட்டு அதை முற்றிலுமாக முடிவுரைக்கு கொண்டு வந்துவிட்டு உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்து தருவதற்கு இந்த அப்பன் சாய்தேவனே வந்திருக்கும் போது என் பெயர் கொண்ட ஒருவள்தான் உனக்கு தகுந்த நேரத்தில் உனக்கான உதவிகளை செய்வதற்காக இங்கு வந்திருக்கின்றாய். தேடி வந்த உதவியே நீ தள்ளிவிடாதே. என் பெயர் கொண்ட ஒருவளை நீ விட்டு விடாதே. என் குணநலன்களை சார்ந்தே அவள் உன்னிடத்தில் வந்து சேருவாள். அது உன் பிரியமானவராக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் சொந்த பந்தமாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம், உன் இரத்த உறவாக இருக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு எந்த உறவு அதிகமாக பிடிக்குமோ, எந்த உறவை நீ நீங்கி இருக்க முடியாது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவின் மூலம் உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு இந்த சாய்தேவனே வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கு நற்பலனை தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இதைத்தான் என்னிடம் சொல்லி கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசித்து யோசித்து உனக்கு காரியம் நடக்கவில்லையோ என்று உன்மனம் கலங்காதே.
என் பிள்ளைகள் எதிர்பார்த்த காரியம் இப்பொழுது நடைபெறுமோ அப்பொழுது நடைபெறுமோ என்று உனக்கு ஆர்வம் இருப்பதை காட்டிலும் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் இங்கு ஏதேதோ நினைத்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்கள். உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவதற்கு உன் சாய் தேவன் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு கெட்ட நேரம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் மாறும் போகிறது. எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் நிலையான நம்பிக்கையை இந்த சாய்தேவனிடம் நீ வைத்துக்கொள். உனக்கான அனைத்தும் என்னிடம்தான் பத்திரமாக உள்ளது. நீயோ நினைத்தாய் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றேன், கலக்கமடைந்து கொண்டு இருக்கின்றேன், இன்னும் இந்த அப்பனுக்கு என் மீது இரக்கமில்லையோ என்று. யார் சொன்னது? என் பிள்ளைகளை தவிக்க விட்டு விட்டு நான் நிம்மதியாக இருந்து விடுவேனோ என்று மட்டும் நீ நினைக்க வேண்டாம். நான் என் சமாதியில் இருந்து உன் பெயரை மட்டும்தான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகளை மட்டும்தான் முணுமுணுத்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது உன் விதியை வென்று உனக்கான போராட்டத்தை முடித்து வைத்து நீ தேவைப்படுகின்ற உதவியை சரியான நேரத்தில் உனக்கு நல்லதை வழிவகுக்க நான் தர வந்து இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கு ஒவ்வொரு செயலிலும் இதுதான் வேண்டும் என்று சொல்லிவிட்ட போதிலும் எதற்காக பிள்ளையே நீ மனம் வருத்தப்பட்டும் கலக்கப்பட்டும் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் உன் மனதை ஒப்படைத்து விட்டு இலகுவாக செயல்படு. என் துணை எனக்காக என் சாய்தேவன் இருக்க நான் கேட்ட உதவி சரியான நேரத்தில் செய்து கொடுப்பதற்குத்தான் என் அப்பனானவன் இருந்து கொண்டு இருக்கின்றான். அவன் இருக்கும்போது எனக்கு என்ன வந்து நேரிட போகிறது என்று நீ நிலைநிறுத்திக்கொள். சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன், வருகின்ற விஷயத்தை வருகின்றதை நான் உனக்கு நிலையானதாக்குவதற்கும் நிரந்தரமாக மாற்றுவதற்கும் வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம். உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. உனக்கு பிடித்தவரின் சாயலில் உன்னருகில் நான் உன் சாய் தேவன் வந்து நிற்கத்தான் போகிறேன். கஷ்டமான சூழ்நிலையில் நீ அதை என்னை காணத்தான் போகிறாய். சில நாட்கள்தான் எல்லாம் சரியாகிவிடும். நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன்னை வெறுத்தவர்கள் உன் வளர்ச்சியை காணப் போகிறார்கள். இவர்களையா நாம் ஏளனமாக நினைத்தோம், இவர்களையா நாம் தரம் தாழ்த்தி பேசினோம், இவர்களையா நாம் தவிர்த்து விட்டோம் என்று உன்னை ஒதுக்கியவர்களே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் உன் விதியோடும் கர்மாவோடும் போராடி கொண்டிருக்கின்றேன். போராட்டம் கொள்வதில் நீ பெருமகிழ்ச்சி தான் அடைய வேண்டும். நீயோ நினைக்கலாம், நான் போராட்டம் அடைவதில் ஏன் மகிழ்ச்சி அடைய வேண்டும், எனக்கு கஷ்டத்தையும் கவலையும் கொடுப்பதுதான் உன் வேலையா அப்பா என்று கேட்கலாம். என் தங்கமே, போராடி கொள்வதில் தானே பெருமகிழ்ச்சி இருக்கின்றது. போராடி போராடி நீ வெற்றி களம் காணும் போது அது உனக்கு நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் மாறும்போது நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். நீ வருத்தமடையாதே. நம்மை யார் யாரோ எப்படி எப்படியோ சொல்லி கொண்டும் செய்துவிட்டும் இங்கு சென்று விட்டார்களே என்று என் கண்ணை நீ எப்பொழுதும் மன உறுதியோடும் இரு. உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதற்குத்தானே நான் உனக்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ அழுதால் இங்கு என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. மாறாது உன் மன அழுத்தம்தான் இங்கு அதிகமாகிக் கொண்டிருக்கும். அதனால் நான் சொல்வதை கேள். உன் மன அழுத்தம் தவிர்க்க வேண்டும் என்றால் அனுதினமும் சதா நேரமும் இந்த சாய்தேவனை மட்டுமே உன் நினைவில் கொள். உனக்கான அனைத்தும் இப்பொழுது நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் கண்ணீர் வடித்து கொள்வது இன்னும் நீ களம் காணவில்லையா அப்பனே சாய் தேவனே என்று சொல்கின்றாய். நீ என்னை அழைத்ததற்கான காரணத்தை அறிந்துவிட்ட பிறகும் எப்படி பிள்ளையை அமைதி காத்து கொள்வேன் என்று நினைக்கின்றாய். விரைவில் உன் மனவேதனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன்னை முழுமையாக நான் இங்கு வெற்றி வசமாக்கப்படுத்தியிருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னிடம் பலவீனங்களை நீக்கி உனக்கான வெற்றியின் தருணத்தையும் சூழ்நிலையிலும் தைரியத்தோடு போராடக்கூடிய மனதிடத்தையும் தருவதற்கு இந்த சாய்தேவனை உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் வாழ்வில் நீ கேட்ட மாறுதல்கள் வந்து சேரத்தான் போகிறது. உன்னை கண்டு பலரும் வியக்கும் வண்ணத்தை நான் உருவாக்கத்தான் போகிறேன். எதை உனக்கானது பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கானதாக நிரந்தரமாக்குவதற்கு இந்த சாய்தேவனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது இனி நடக்க இருக்கும் காரியம் நன்மையானதாகத்தான் இங்கு நடக்கப் போகிறது. என் குழந்தையே, என் உதிக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீ எங்கே வெளியில் சென்றாலும் சரி, என்னை நினைத்து கொண்டு என் முதியை மட்டும் பூசிக்கொண்டு அப்பனே சாய் தேவா நீ மட்டும் எனக்கு துணை என்று நினைத்து கொண்டு உன் காரியத்தை செய்ய தொடங்கு. உனக்கு வெற்றிக்கான பதிலை கொடுப்பதற்கு இந்த அப்பனே நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கும் போது நிச்சயமாக உனக்கு வேண்டியதை நான் தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு வரும் துன்பத்தை உனக்கு முன்னதாகவே நான் ஏற்றுக்கொண்டு நான் சுமக்க தயாராக இருக்கும்போது நீ எதையுமே பாரம் என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கான முன்னேற்ற பாதையை உருவாக்குவதற்கு இந்த சாய் தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லையே என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக நடப்பதற்கான நிலைகள் வந்துவிட்டது.
என் தங்கமே, உனக்கு வருகின்ற விஷயத்தில் நான் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லிவிட்ட போதிலும் நீ எதற்காக இங்கு மனம் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் இங்கு தேவையில்லாதது. எதை நோக்கி உன் காலத்தை நீ முன்னெடுத்து சென்றாயோ அந்த வெற்றியின் பயணத்தை நான் நல்லதொரு முடிவில் கொண்டு வருவதற்குத்தான் தேவையான தருணத்தின் உதவியை தருவதற்கு இந்த சாய் தேவனே நான் உனக்காக வந்திருக்கும் போது உன் துன்பத்தை எடுத்துக்கொண்டு உனக்கு நான் இன்பத்தை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதனால தான் என் பெயர் கொண்ட ஒருவரை நான் உன்னிடத்தில் அறிமுகப்படுத்தப் போகிறேன். இனி எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்வதற்கான உனக்கு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கும் போது என் பெயர் கொண்ட ஒருவர் தேடி வந்து உனக்கு தானாக உதவிகளைத்தான் செய்ய போகிறாள். வெற்றி உனதாகத்தான் இருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.